தூரணோடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டாவது ஷாட்டுக்கு வந்திருக்கேன். அதாவது எங்கள் அப்பாவோட இது ரெண்டாவது ஷாட்டு. ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் காடையை பொரிச்சிருப்போம். திரும்பி காடை தான், காடை.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஓட முட்டை ஃப்ரெண்ட்ஸோட முட்டை
சைலண்டாக இரு,
முட்டை ஊற்றியாச்சு.
சைலண்டாக இருக்குது.
கொட்டெல்லாம் பு புளிஞ்சிடு புளியாதீங்கப்பா, கொட்டெல்லாம் வெளியே எடுத்துருங்க. அப்பா அப்புறம்
ஸோ நாங்கள் ரெண்டு லெமன் கலந்துக்கிறோம். ஒரு முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு போட்டிருக்கோம். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்று போட்டிருக்கோம்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க.
கட் பண்ணு.
இப்போ நல்லா மீ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைஃப் ஃபுல்லாக இருக்கு. இது நல்லா மிக்ஸ். இப்போ எனக்கு கையில் பூசி விடுங்களா?
தூரணோடு தூரணலுக்கு காரமாக இருக்கும்.
அதான் முட்டையெல்லாம் கலந்துருக்கீங்களே முட்டை.
ம் ஃபஸ்ட்டு காடை ஃபினிஷ்ட்.
ஃபினிஷ்.
இந்தமாரி எத்தனை காடைனா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலஞ்சு காடை இருக்குது. அப்புறம் ஒரு ஆறு ஏழு ஈரல் இருக்கும், கல்லீரல்.
ஆமா,
அதுக்கு எல்லாத்துக்கும் இப்படி மேக்னேஷன் பண்ணிவிட்டு நான் உங்களை கூப்பிட்றேன்.
பேன் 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 go.
இது வந்து ஈரல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் அப்பா பண்ணுறது வந்து இன்னும் ஒன்று தான்
ஆமாம் ஃப்ரெண்ட், எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், thank you. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்கு. ஃபினிஷ் ஃபினிஷ்.
பண்ணுங்க. ஒரு ரெண்டு. இப்போ அடுத்த ஷாட்டை பாருங்க.
ஓ
காடை அப்படியே ஃபயர்.
டாடி,
ம்.
அந்த ஏரியா
நீங்கள் இது பார்த்தீங்களா?
ஃபயர்
அப்படியே மேலே இந்த கட்டை கீழே விழுந்துட்டு, இந்த ஒரு கட்டை இருந்துச்சா அது அப்படியே கீழே கிடக்கு.
ஃபயர் ஃபயர்
ஃபயர்.
ஃபயர்.
லாஸ்ட்டாக நான் ஒரு லைவ் விட்டுருப்பேன், ஸ்டோரி லைவ். அது யார் பார்த்தீங்கன்னு தெரியல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது பாதியிலேயே கட்டாயிருக்கும். ஏன்னா எங்களுக்கு லைவ் அங்கேருந்து எங்கேயோ போயிடுச்சு, வர மாட்டேங்குது. உங்களுக்கு எதாவது டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபயர் ரிட்டன் போகுது. ஃப்ரெண்ட்ஸ், காடே ஒழுங்காக குக்கே ஆகலை. ஆனால் அதுக்குள்ளே ஃபயர் போயிடுச்சு. கொஞ்சோண்டு தான் ஃபயர் இருக்குது, உங்கள் கண்ணுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். கொஞ்சோண்டு தான் ஃபயரே இருக்குது. அதுவும் எப்பயாச்சும் விட்டு விட்டு தான் வருது. ரொம்ப ட்ரை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இந்த ஃபயர் வரவே மாட்டேங்குது. I think யாரும் லைக் போடலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த ஃபயர் வர மாட்டேங்குது. லாஸ்ட்டில் லாஸ்ட்டு ஷா எங்கள் அப்பாவோட லாஸ்ட்டு ஷார்ட் ஒன்று போட்டிருப்போம், அதை பார்த்துருப்பீங்க, காடை வச்சு தான். அப்போ எங்கள் அப்பா என்னை எப்படிலாம் திட்டிருப்பாங்கன்றதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்களா? நோட்டீஸ் பண்ணிங்கன்னா அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் திரும்பி ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ரொம்ப எயிட் மினிட்ஸ் கிட்ட வந்துடுச்சு. ஸோ நாங்கள் ஃபயர் வந்தோன்னே உங்களை மீட் பண்ணுறோம். ஃபைனலி ஃப்ரெண்ட்ஸ், ஃபயர் திரும்பி கம்பேக்.
எங்க டாடி ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு அப்பா எனக்கு சூப்பரா கிளாஸ்மேட்ல நல்ல திக்னஸா இருக்கிற மாதிரி பேப்பர்ல உள்ள டிராயிங் நோட் ஒன்றும், அப்புறம் அந்த டிராயிங் பண்றதுக்காக டிராயிங் பென்சிலும் வாங்கி அனுப்பிச்சிருக்காரு. அந்த பென்சிலை இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கியே போட்டு கொடுத்துட்டாரு. அதுல பாரு, ஒரு சைடுல பென்சிலும். இன்னைக்கு வைக்கிற சூடுல இனிமே இவ எந்த தப்பும் பண்ணக்கூடாது.
இங்கே பாருங்க எப்படி தீ வருதுன்னு, ஃபயர் எப்படி வருது பாருங்க.
முதல்ல அவங்க அம்மா கல்லறைய பார்க்க போறேன், ஆத்தா கல்லறைய பார்க்க போறேன்னு போகட்டும். கை காலை ஒடிச்சு அடுப்புல வச்சிட வேண்டியதான். உம் உம் ஒடிப்படி ஒடிப்ப, என் பிள்ளை கை காலை ஒடிப்பியா? இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு. எல்லாமே உனக்கு திருப்பி ரிவர்ஸ்ல நடக்க போகுதுடி. ஏய் சுமதி, இன்னைக்கு என் பொண்ணு உனக்கு ரிவெஞ்ச் அடிக்க போறா பாரு. சரி, இந்த பிள்ளை வர்றதுக்குள்ள முதல்ல அடுப்பை பத்த வச்சு இந்த கொல்லிக்கட்டையெல்லாம் பத்த வச்சு வச்சிடலாம். அப்பதான் வரவங்க நல்லா எடுத்து எடுத்து சூடு வைக்க முடியும். எனக்கு என்னமோ இந்த காவியாவை பார்த்தா சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது. வரட்டும் இன்னைக்கு அவளை அடிக்கிற அடியில நல்லா அட்டியை போட்டு நல்லா ரெண்டு கையில சூடு வச்சு விட்டுற வேண்டியதுதான். இவளை அடிச்சா மட்டும்தான் நான் நிம்மதியா இருக்க முடியுமே. அந்த அளவுக்கு இருக்கு எனக்கு இவ பண்றதெல்லாம். நல்லா கொல்லிக்கட்டையெல்லாம் எரியட்டும், நல்லா கங்கு விழட்டும், நல்லா எடுத்து சூடு காட்ட வேண்டியதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து ஆயில் லீக் ஆச்சு, நீங்கள் அதை பார்த்தீங்களா?
ஏய் தர்ஷன், அங்க பாருடா, சித்தி ஏதோ கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்பவே நான் சொன்னேன் வரலன்னு சொல்லிட்டு. ஏன்டா இவன் இந்த வீட்டுக்கு நீ கூட்டிட்டு போன?
பாருங்க, நல்லா பாருங்க, ஆயில் லீக் ஆகும் பாருங்க.
இவனுக்கு வேற ரொம்ப பயமா இருக்குது. எங்க சித்தி என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஏய், எதுக்கு நீ பயப்படுற? அதான் எங்க அம்மா இருக்கிறாங்கல்ல, அங்க பாரு, வீட்டு கூரை மேலதான் உட்கார்ந்திருக்காங்க.
உள்ளே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அதெல்லாம் நீ பயப்படாத, அம்மா பாத்துக்குவாங்க சரியா? நாங்களும் சேர்ந்து ஓரமா நின்னுட்டு இருக்கோம். நீ போ போ, என்ன நடக்குதுன்னு பாக்கலாம். ஆ சரிடி ஜனனி, பயமா இருக்கு. சித்தி சித்தி என்ன சித்தி பண்ணிட்டு இருக்கீங்க? சித்தி என்னாச்சு சித்தி? வெறும் அடுப்புல சுடு கட்டிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு குளிக்கிறதுக்கு ஏதோ சுடுதண்ணி போடணுமா? நான் வேணா சுடுதண்ணி கொண்டு வந்து வைக்கட்டுமா? என்னாச்சு சித்தி? சித்தி உங்களை தான் கேக்குறேன், என்னன்னு சொல்லுங்க சித்தி. ஏய் வாய மூடி. அன்னைக்கு நீ சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இந்த வீட்டுல நடக்கிறது எதுவுமே சரியில்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ போயிட்டு வந்த இடத்துல ஏதோ பேயவோ பிசாசவோ கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சுட்டேன்னு எனக்கு ஏதோ உன் மேல சந்தேகமாவே இருக்குது. இன்னைக்கு உனக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன். உனக்கு நான் சூடு வைக்க போறேன். சித்தி, நான் எந்த தப்புமே சூடு வைக்க போறியா? எனக்கு நீ சூடு வைக்க போறியா? எடுத்துட்டு வா கொல்லிக்கட்டை, நீ எடுத்துட்டு வா. ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? சூடு வைக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? இரு இரு வர்றேன். உனக்கு இன்னைக்கு ரெண்டு கையிலையும் சூடு வைக்கிறேன், ரெண்டு காலையும் சூடு வைக்கிறேன். அப்பதான் நீ திருந்துவிய. இருக்கிறதுலே நல்லா பழுத்து இருக்கிற மாதிரி பெரிய கொல்லிக்கட்டையை எடுத்துட்டு வரேன். நல்லா நெருப்பை பத்த வச்சுக்கிட்டு வரேன். இன்னைக்கு வைக்கிற சூடுல கை கால் பொசுங்கி நீ வீட்டு மூலையில கிடக்கணும். எந்திரிச்சு நீ எங்கேயுமே போக கூடாது. இனிமே உனக்கு சாப்பாடும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஏய் காலை நீட்டி நீட்டி காலை. இப்ப வைக்கிற சூடுல இனிமே நீ சொல்லி கேட்டு நடக்கிறியான்னு மட்டும் பாரு. ஏய் ஏடி பண்ற? ஏய் என்ன பண்ற? என்ன எப்படி உட்கார வச்ச? ஐயோ, என்ன விட்டு, என்ன விட்டு. ஏய் கால்ல வைக்காத. ஏய் எனக்கா சூடு வைக்க வந்த? எத்தனை நாள் நான் உன்கிட்ட சூடு வாங்கிட்டு இருக்க முடியும்? சூடு வச்சா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியணும். இன்னைக்கு நான் உனக்கு சூடு வைக்கிறேன். இங்க பாரு எப்படி வைக்கிறேன் பாரு. ஆ, அம்மா, ஆ, விட்டு, விட்டு, விட்டு. ஐயோ, ஐயோ, வலிக்குது, வலிக்குது, வலிக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, ஃபயர் ஆயிடுச்சு பாருங்க ஒரு காடை.
ஐயோ, ஏய், விடுடி, விடுடி, விடுடி.
திருதோ திருதோ.
ஐயோ, அம்மா, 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 இது விடுடி, தெரியாம பண்ணிட்டேன்டி. இனிமே நான் உனக்கு சூடு வைக்க மாட்டேன், விடுடி. ஐயோ, இந்த பிள்ளைக்கு என்னாச்சு இப்படி பண்றாளே? ஏய், காவியா விடுடி. ஏய் காவியா, சோறு தர மாட்டேன், ஒண்ணும் தர மாட்டேன். அம்மா, அழகான கால் இப்படி பொசிக்கிட்டடி பாவி, நல்லா இருப்பியடி நீ. எதுக்கு எனக்கு சூடு வச்ச நீ? ஐயோ என் கால் போச்சு. ஐயோ நல்லா வெள்ளை வெள்ளையா இருந்தேன், என் கால் இப்படி பொசிக்கிட்டேடி. அடி பாவி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்கிற நீ? எதுக்கு என் கால சூடு வச்ச? ஏய் உனக்கு ரொம்ப திமிரு கொழுப்பு ஏறிடுச்சுடி. இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், உனக்கு நாளா அவர்கிட்ட சொல்லி கொடுத்து இன்னைக்கு உன்னை நல்ல முதுக பணிய வைக்காம என்னன்னு மட்டும் பாரு. எவ்வளவு திமிரு இருந்தா நீ எனக்கே சூடு வைப்ப. எப்படி என்னை உட்கார வச்சா, எப்படி எனக்கு சூடு வச்சா, எனக்கே ஒண்ணும் புரியலையே. இந்த பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்குது? எனக்கு என்னமோ தெரிஞ்சு போச்சு, இந்த வீட்டுல ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கு, ஏதோ ஒரு பேய் பிசாசு இருக்குன்னே நினைக்கிறேன் நானு. ஏய் எத்தனை நாள் நீ எனக்கு சூடு வச்சிருப்ப? அந்த சூடு எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியணும். இனிமே நீ யாரையாவது சூடு வச்ச அப்புறம் தான் இருக்கு உனக்கு சொல்லிட்டேன். இனிமே இந்த வீட்டுல விறகடுப்பு எரியவே கூடாது. ஆமா. ஏய் காவியா, உனக்கு என்னடி ஆச்சு? ஏய் காவியா, உனக்கு என்னடி ஆச்சு? எதுக்கு இப்படி நடந்துக்கிற? இங்க பாரு, நான் தான் உன்னை அடிக்கணும். நான் தான்
ஆனால் இது பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப நேரம் கையிலேயே இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு, அதுவும் நம்ம அனல் முன்னாடி இருந்தால் வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஓகே, வாவ், ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள்
நிலா, இனி உன் வாழ்க்கை எனக்கு தான்.
காடை. அது இது கை சூடு ஃப்ரெண்ட்ஸ். என்ன நீங்கள் கவர் போட்டுட்டு இதெல்லாம் பண்ணுங்க
நீ ஒழுங்கா கூப்பிட்டா வரமாட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
சாமி கயிறையே உன்னோட
இப்போ காடை தான் இருக்குது. காடையும் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணிடலாம்.
என்னோட ஃப்ரெண்ட் அந்த கப்பல்ல மாட்டிக்கிட்டு இருக்கான்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஈரல், கல்லீரல்.
அந்த பெருசு என்னோட ஃப்ரெண்டு தான்.
அது அது காடை மறந்துட்டேன் பாருங்க.
சின்ன சந்தேகம் எனக்கும் இருக்கு. விளையாடுறீங்களா? அவனும் தப்பிச்சு ஓடிட்டான். அப்படியே ஓடிருங்க திரும்பி. சின்ன
அப்போ நீங்கள் கடி பறிச்சு வச்சீங்களா? அதில் எனக்கு ஒன்று கொடுங்களேன்.
சரி ஓகே, சின்சான் சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் கயிறு எடுத்துட்டு போவோம்.
இரு வரேன். அப்போ.
நல்ல மங்களகரமா இருக்கு.
நான் இந்தமாரி ஒன்று ஒன்றா பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பண்ணிவிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
இந்த கலரும் பெட்டர் தான். இனிமே இந்த போட்ட ஓட்டுன மாதிரிதான். ஏன்னா இந்த மண்ணை போய் ஓட்டிட்டான் முட்டி சாய்க்க போறான்.
ஏய் நான்லாம் கரெக்டா ஓட்டுவேன்டா, நீ நல்லா டைட்டா புடிச்சிட்டு உட்காருடா, பறந்து போய் விழுந்துறாத. ஏய் சின்சனே, இப்ப நம்ம கடலுக்குள்ள சந்தோஷமா போற மாதிரியே திரும்பி வந்துடணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிடா. எனக்கு பயமா இருக்கே.
ஏன்டா பயப்படுற? நீதான் உள்ள எதுவும் இல்லைன்னு சொன்ன.
ஏதோ இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை தான் இருந்தாலும் நம்ம பீச் ஓரத்துல படுத்திருக்கும் போது தண்ணிக்குள்ள ஒருத்தன் ஒருத்தன் மிதந்துட்டு வந்து சொன்னானே, கடலுக்குள்ள என்னமோ இருக்கு இருக்குன்னு. அது என்னன்னு தான் தெரியல.
கடலுக்குள்ள அந்த சுறா இல்லைன்னு சொன்னனாலதானே நான் வந்தேன். இப்ப எப்படி சொல்ற?
வா, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம் போனோம்னா மைக்கிள் இருக்கும். ஜிபிஎஸ் லொகேஷன் போயிடலாம். நம்ம மைக்கிளையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலாம். அதே மாதிரி அந்த பெரிய சிப்பில இருக்கிற எல்லாத்தையும் நம்ம காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலாம். ஓகே, இன்னும் கொஞ்ச தூரம் தானே, போய் பார்ப்போம். என்னடா பக்கத்துல எங்கேயோ காட்டுது ஜிபிஎஸ் லொகேஷன், ஆனா இந்த இடத்துல மைக்கிளையும் காணா, அந்த பெரிய சிப்பையும் காணாமே.
டேய் லவ்லி, அது ரெண்டும் இல்லைன்னா நம்ம பின்னாடி ரொம்ப நேரமா ஒண்ணு ஃபாலோ பண்ணி வருது, அது எங்க அது காணோம்?
முன்னையே சொல்ல ஏடா நீ அது நம்மள சுத்தி வளைச்சிருச்சுடா.
என்ன இவ்வளவு பெரிய வாள்?
ஸோ எல்லாத்தையும் மாட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
வால் இல்லடா, மெக்லனான கொம்புடா.
இனிமேல் வர்ற ஷார்ட்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். காடை சி சாரி ஈரல்
போதுடா, போடா. சத்தம் போடாத, சத்தம் போட்டேனாதான் அதுக்கு கோவம் வரும்.
பேர் எனக்கு மறந்து மறந்து பேசுகிறேன்.
கொஞ்சம் தள்ளி போனதும் இங்கிருந்து நம்ம ஓடிட வேண்டியதான்.
எனக்கு சளிக்கும்
இதான் கரெக்டான சான்ஸ், இங்கிருந்து நம்ம கிளம்புவோம். ஆனாலும் அது நம்மள விடாது போலயே, பின்னாடி துரத்திட்டு வந்துகிட்டே இருக்கு.
டேய் லவ்லி, இன்னும் கொஞ்சம் வேகமா போடா, வேகமா போடா, அது பக்கத்துல
இதுக்கு மேல வேகமா போனா போக மாட்டேடா. இந்த போட்டு இதுக்கு மேல ஸ்பீடா.
ஃப்ரெண்ட்ஸ் எனர்ஜிக்கு கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிருக்கோம் இந்த வெயில்லையும் இந்த அனல்லையும் இருந்துக்கிட்டு. அண்ணி அது என்ன ஜூஸு? என்ன ஜூஸ் கம்மி?
தெரியல
பவுண்டவா?
அம்மா.
ஏன் பெப்சி இல்லையா? சரி பவுண்டா குடிக்கிறியா?
அப்ப
எப்படி இருக்கு?
பாம்புல பெப்சி தான்.
ம் எப்படி இருக்கு?
தேவ அம்மைக்கு ஆ
சரிம்மா, எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்கு,
ம் டேஸ்டி.
டேஸ்டி.
சரி நம்ம இப்போ குக்கிங்க்கு போயிடலாமா?
Hi guys, welcome back to my channel. இது செம்ம ஃபன் அண்ட் இதுல நம்ம விளையாட
ஏ கமலா, உன்னை விட மாட்டேன். ஆ? ஏ கமலா, எங்க இருக்க? உன்னை விட மாட்டேன். உன்னை அடிக்கிறவரை பலமாக்கிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் உழுவுது.
இந்த வாங்கிக்க, இந்த வாங்கிக்க. இந்த கமலா பத்தி தெரியாம விளையாடிட்டு இருக்க நீ. யாருக்கிட்ட கமலாடா? அச்சோ, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஒரு வழியா கமல்.
கமலோட கதையும் பிடிச்சிருச்சு. ஆ தேவா பாடுறா தேவா டிஸ்டப்பன்
இந்த பையனை கொண்டாச்சு. இனிமே எனக்கு விடுதலை.
எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்க அந்த லாஸ்ட்.
கமான் மோட்டு அண்ட் நோபிட்டா, நம்ம போயிட்டு சின்சானை கூப்பிட்டு வரலாம். சின்சான் பாவம் எப்ப பாரு வீட்லயே அடப்பட்டு கிடக்குறான். அவனை வெளியே கூப்பிட்டு போயிட்டு சும்மா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். வாங்க வாங்க, சின்சான் இங்கதான் இருக்கான். காலங்காத்தாலே முழிச்சிருக்கானே, ஒரே அதிசயமா இருக்கு. ஏய் சின்சானே, வாரியா?
அம்மாட்ட கொடு.
நாங்க வெளியே போறோம், நீனும் எங்க கூட வரியா?
மம்மி.
ஃப்ரெண்ட்ஸ் அந்த சவுண்ட் உங்களுக்கு கேட்குதா? சிறு சிறுன்னு கேட்கும்.
ஓகே மாம்சே, நானும் போறேன்.
இனிமே போய் பாப்போம். இது என்னடா தண்ணி ஜெயிச்சு ஏதோ பச்சை கலர்லலாம் வருது. சாணி தண்ணியா என்ன? ச்சே, இந்த மாதிரி ஒரு தண்ணியில வந்து விழுந்துட்டேனே. சரி பரவாயில்ல, ரிட்டர்ன் கடல்ல போய் குளிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது என்ன மாதிரி இடம்னு சொல்லி பார்த்தாகணும்.
அப்புறம் அப்புறம் எப்படி ஆயில்
அப்பா கடி எடுத்து கொடுங்க, ஆடி இருக்கும். என்ன ஸ்டாப் ஸ்டாப்
ஷாக் அடிக்கும்.
ஸ்டாப்லாம் இருக்காது. நான் பண்ணணும். அப்பா பொடிக்கிற வரைக்கும் நான் சாப்பிடுவேன். அதனாலப்பா தேவா, அது அங்க வை. ம்.
வை வை அப்போ பிச்சு தரேன் வை.
எடுத்துருங்க.
டேய் சின்சானே, எப்படி வேற லெவல்ல இருக்குதா?
எவ்வளோ அவனு சொல்ல தின்றனா.
பிராங்க்லின் கொஞ்சம் மெதுவா போடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஓகே, சூடாக சாப்பிட்டா தான் டேஸ்டி.
டேய் சின்சானே, பிராங்க்லின்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
அதை அப்படியே சொல்லி விட்டுறா சின்சானே.
சூடு சூடாக இருக்கும் இப்போ தான்.
மெதுவா போடா பிராங்க்லின். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டு ஆங்கிறத போட்டு வச்சுக்கோங்க.
பாருங்க எவ்வளோ சூடு பாருங்க.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ.
காடை விட ஆனால் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சூடு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். This is காடை, this is கல்லீரல். இன்னி இதுதான் இன்னைக்கு லஞ்சுக்கான.
அம்மா, நீங்க இல்லாம எனக்கு இங்க யாருமே.
ஆனால் சப்போஸ் இது லஞ்ச் இல்லை, லஞ்சுக்கு இது முன்னாடி. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இது அப்படியே லெமனை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you. எல்லோரும் ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.